வணக்கம் மக்களே. போன பதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த State பை லெனின், லெனினோட அரசு அப்படிங்கிற நூல் எதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த நூல் நமக்கு எதுக்கு உதவியாக இருக்கும்னா, மார்க்சிய பார்வையில் ஸ்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது கேபிட்டல் ஸ்டேட்னா என்ன, ப்ராலிட்டேரியன் ஸ்டேட்னா என்ன, அதாவது முதலாளித்துவ அரசு அப்படின்னா என்ன, உழைப்பாளர் வர்க்க அரசு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், அது ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்கறதுக்கும், டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்கும் நமக்கு உதவியாக இருக்கும். முதல் பகுதி பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரொஃபைலோட ஹைலைட்ஸில் இருக்கும். யூடியூப்ல பார்க்குறீங்க அப்படின்னா தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். முதல் பகுதி பார்த்துட்டு இதை பாருங்க. இப்போது மக்களின் விடுதலைக்காக போராடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு தரப்பினர் மட்டும் போராட மாட்டாங்க. ஒரு ஐடியாலஜி, ஒரு ஃபிலாசபி, அதை நம்புறவங்க மட்டும் போராட மாட்டாங்க. பல்வேறு கோட்பாடுகள், பல்வேறு தத்துவங்களை முன்வைக்கிறவங்க போராடுவாங்க. அப்படி போராடுறவங்க தான் அனார்கிஸ்டுகள் அப்படிங்கிற ஒரு தரப்பு, சோசியல் டெமோக்ராட்ஸ் அப்படிங்கிற ஒரு தரப்பு. இந்த அனார்கிஸ்டுங்கிறவங்க யார் அப்படின்னா, ஆர்கி அப்படின்னா ஆட்சி, அனார்கி அப்படின்னா ஆட்சியே இருக்கக்கூடாது, அதாவது அரசே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க. சோசியல் டெமோக்ராட்ஸுங்க யாருன்னு அப்படின்னா சமூக ஜனநாயகவாதிகள். இவங்கெல்லாம் என்ன மாதிரியான தத்துவங்களை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ இவங்களை மார்க்சிய பார்வையில எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது மார்க்சிய பார்வையில இவங்களை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, they have the fundamental misunderstanding of role and function of state. அதாவது ஒரு அரசினுடைய பங்கு என்ன, அவனுடைய வேலை என்ன அப்படிங்கிறதுல இவங்களுக்கு அடிப்படையாகவே புரிதல் குறைபாடு இருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா சமூக புரட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அரசு அப்படிங்கிறது அதோட வேலை என்ன, அதோட பங்கு என்ன அப்படிங்கிறதுல அடிப்படையிலேயே இவங்க அனார்கிஸ்டுகளுக்கும் சோசியல் டெமோக்ரஸ்டுகளுக்கும் புரிதல் குறைபாடு இருக்கு அப்படின்னு மார்க்சிய பார்வையில பாக்குறாங்க. சரி, இந்த அனார்கிஸ்டுகளாகட்டும், சோசியல் டெமோக்ராட்ஸ் அதாவது சமூக ஜனநாயகவாதிகள், இவங்கெல்லாம் என்னதான் சொல்றாங்க அப்படிங்கிற நம்ம பார்ப்போம். இவங்க அரசை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அனார்கிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் புரட்சியோட ஆரம்பத்துல ஸ்டேட் அதாவது அரசு அப்படிங்கிறது அபாலிஷ் பண்ணப்படணும், இல்லாமாக்கப்படணும். கூடவே இப்போ முதலாளித்துவ அரசு இருக்கா, கேபிட்டலிஸ்ட் ஸ்டேட் இருக்கா, இந்த கேபிட்டலிஸ்ட் ஸ்டேட்டை வேற எதை வச்சு ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது, வேற எந்த அரசை வச்சும் இட்டு நிரப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த அனார்கிஸ்டுகள் சொல்றாங்க. இதே சமூக ஜனநாயகவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல இந்த புரட்சியே வரக்கூடாதுப்பா, இந்த கேபிட்டலிஸ்ட் ஸ்டேட் இருக்குல்ல இதை அப்படியே வச்சுக்கலாம், இது சிறு சிறு மாற்றங்கள் மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் சரியா இருக்க மாதிரி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த ரெண்டையுமே மார்க்சிய பார்வையில தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, எல்லாமே தவறுன்னு சொல்றீங்களே, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு மார்க்சிஸ்டுகளை கேட்கும்போது அவங்களோட தத்துவம் என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம்.